இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 39 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? நிச்சயமாக முடியாத ஒன்றுதான். எனவே ஒருவருக்கு வழிகாட்ட முதலில் வழிகாட்டியாய் இருக்கும் நாம் பார்வையுள்ளவராய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே சொல்லுகிறார், நாம் மற்றவர்களை சரி செய்ய நினைக்கிறோம், மற்றவருக்கு உதவி செய்ய நினைக்கிறோம், நல்லதுதான். முதலில் நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மை சரி செய்யாமல் இருந்து கொண்டு மற்றவர்கள் சரியாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சரிபடுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறான ஒன்று. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வெளிவேடக்காரரே, நம்முடைய கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை நாம் முதலில் எடுத்து எறிய வேண்டும். நாமே பாவியாக இருந்து கொண்டு, நாமே எல்லா தவறுகளையும் செய்து கொண்டு மற்றவர்களை எப்படி நாம் பாவிகள் என்று சொல்லலாம்?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாளில் அதிகமான நேரம் நாம் பிறரை குறித்து குறை பேசுகிறோம். பிறரை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்லுவதன் வழியாக மறைமுகமாக நாம் என்ன சொல்ல வருகிறோம்? நாங்கள் நல்லவர்கள், மற்றவர்கள்தான் கெட்டவர்கள் என்று. ஆண்டவர் இயேசு சொல்லுவார், பயிர்கள் களைகள் உவமையிலே சொல்லுவார், பயிர்களையும் களைகளையும் இரண்டையும் வளர விடுங்கள், இறுதி நாளிலே அறுவடை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். தீர்ப்பிடுவது நம்முடைய வேலை அல்ல, அது கடவுளுடைய வேலை, அது கடவுள் பார்த்து கொள்வார். நாம் முடிந்தவரை நம்மோடு இருப்பவர்களை நம்முடைய நற்சொற்களின் வழியாகவும் செயல்களின் வழியாகவும் நல்வழிப்படுத்த பார்க்க வேண்டும். அது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு இருப்பவர்களுக்கு காவலாளிகளாக இருக்க வேண்டும். அந்த பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் மீது அக்கறை கொண்டுள்ள நாம் முதலில் நம்மை சரி செய்து கொண்டு அவருடைய நல்வாழ்விற்காய் நாம் உழைக்க வேண்டும். குறிப்பாக ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார் என்றால், பிறரை தீர்ப்பிடாமல் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து வாழ்வு கொடுக்கிறார். அவருடைய பணி வாழ்க்கையிலே அவர் பயன்படுத்திய யுக்தி இதுதான். தீர்ப்பிட்டு தண்டிப்பதனால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு வந்துவிடாது. மாறாக அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து அவனை உற்சாகப்படுத்தி அவனுடைய மனமாற்றத்தை கொண்டாடுகிற பொழுது அங்கே வாழ்வு வருகிறது, வாழ்வு பிறக்கிறது. அதைத்தான் ஊதாரி மைந்தன் உவமையிலும் சரி, சக்கேயுடைய வீட்டிற்கு அவர் சென்ற நிகழ்விலும் சரி, ஏறக்குறைய எல்லா இடங்களிலும் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய இரக்கம், மன்னிப்பு மனிதர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது. நாம் தான் பல நேரங்களிலே இதை புரிந்து கொள்ளாமல் நாம் பிறரை குற்றவாளியாகவே பார்க்கிறோம். தண்டித்து தீர்ப்பிடவே அதிகமான நேரங்களிலே முயற்சி செய்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சியாக நிறைவாக ஆண்டவரின் திராட்சை தோட்டத்திலே ஊழியர்களாய் இருக்க வேண்டும்.
இதோ இந்த நாளிலே நாம் என்னென்ன தவறு செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய பலவீனங்கள் என்ன, எதிலெல்லாம் நாம் வெளிவேடக்காரராய் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். பார்வையற்ற நிலையில் நாம் இருந்து கொண்டு பார்வையற்ற இன்னொருவருக்கு வழிகாட்ட இயலாது. இரண்டு பேரும் குழியில் விழுந்து விடுவோம். எனவே நம் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை எடுத்து எறிவோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் பேராசையோடு இருக்கிறார்கள், சுயநலத்தோடு இருக்கிறார்கள், கோபப்படுகிறார்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நாம் இந்த நிலைகளில் நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லது மற்ற காரியங்களில் நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம். திருமுழுக்கு யோவான் அரசன் தவறு செய்த பொழுது துணிவாக சுட்டி காண்பித்தார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக துணிவோடு சுட்டி காண்பித்தார். அரசன் என்றும் பாராமல் ஒரு இறைவாக்கினராக துணிவோடு, அதற்கான தகுதி அவரிடத்திலே இருந்தது. அதே போல அரசனுக்கு ஒன்றும் சக மனிதருக்கு ஒன்றும் என்று அவர் நினைக்கவில்லை. யாராக இருந்தாலும் தவறை துணிவோடு சுட்டி காண்பித்தார். ஆனால் நாம் தான் பல நேரங்களில் ஏழைகளுக்கு ஒரு நீதியும் பணக்காரர்களுக்கு ஒரு நீதியுமாக பாகுபாடு காட்டுகிறோம். துணிவோடு தைரியமாக கடவுளுடைய வார்த்தையின்படி ஒரு இறைவாக்கினரைப் போல தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய தகுதி நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல முதலில் நாங்கள் பார்வை பெற வேண்டும். எங்களையே நாங்கள் எங்களுடைய தவறுகள் பலவீனங்களிலிருந்து சரி செய்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாங்கள் பிறரை குறை சொல்லி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம், எங்களை மட்டுமே நியாயப்படுத்தி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாக, சிறந்த வழிகாட்டிகளாக இருக்க ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள நலன் பெற்று ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லும்படியாய் சாட்சி சொல்லும்படியாய் நீர் உயர்த்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தார். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே நீரே எங்களுக்கு வழித்துணையாக வாரும், எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள், குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே உம்முடைய அருள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதல் கேட்கப்படுவதாக. வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்லவும் நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நீதிமன்றங்களிலே வழக்குகளிலிருந்து விடுதலைக்காய் வெற்றிக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அந்த பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுப்பீராக. அவர்கள் விரும்பும் ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேட்டு எங்கள் மத்தியில் எங்களை வழிநடத்துவீராக. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களோடு வாரும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகி அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.